அதிகாரமே இல்லாத அதிகாரம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, ஒரு அதிகாரமானது அதில் அதிகாரமே இல்லை அப்படின்னு சொன்னால், வல்லமை இல்லை, அந்த அதிகாரத்திற்கு எந்த விதமான பயனும் இல்லை என்று சொன்னால், அந்த அதிகாரமானது அது வீணான அதிகாரமாக இருக்கிறது. அது தோற்றுப்போன ஒன்றாகவும் அது எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு எதையுமே அது கொடுக்காது. இதுதான் அதிகாரம், அதிகாரமே இல்லாத அதிகாரம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவர்களாக இருக்கிற நமக்கு அதிகாரம் என்பது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அது முழுமை நிறைந்ததாக, அது ஒன்றை சாதிக்கிறதாக, அது ஒன்றை கொடுக்கிறதாக இருக்கிறது. அந்த அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கிறதுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவான்னு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படின்னார். அப்போ இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, நிறைய சூழ்நிலையில் நம்முடைய முயற்சியானது என்ன பண்ணுதுன்னா தோற்று போகிறதா இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவோடு கூடிய சேர்ந்ததான அந்த முயற்சியானது அது வெற்றி பெறுகிறதா இருக்கிறது. அப்போ நம்ம கேட்கிறதான இல்லை கட்டளை வருகிறதான இடத்தை பொறுத்து தான் நமக்கான ஆசீர்வாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவானவர் எப்படிப்பட்டதான அதிகாரமுடையவராக இருந்தார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழிலிருந்து நாம் பார்ப்போம். பதினேழுலேருந்து பத்தொன்பது வரைக்கும். நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். அழிக்கிறதற்கல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தை எல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானது ஒன்றையால் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வல்லமையானது நியாயப்பிரமாணத்தை தீர்க்க தரிசனங்களை அழிக்கிறதுக்கல்ல, அதை நிறைவேற்றுவதற்கு வந்த. வானம் பூமி ஒழிந்து போனாலும் தேவனுடைய அந்த கிறிஸ்துவனுடைய வார்த்தையானது அதில் ஒரு எழுத்து கூட ஒழிந்து போவதில்லை அப்படி என்று சொன்னால், அந்த பழைய பிரமாணத்தை புதிய பிரமாணம், அதாவது கிறிஸ்துவின் பிரமாணமாக அவருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டதான ஒவ்வொருவரும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அழிந்து போகிறதில்லை. என்னென்று சொன்னால், அந்த இரண்டாம் வருகையில் அவர் நமக்காக காத்திருந்து நம்மளை அந்த பரலோகம் கூட்டி சொல்ல போகிறார். இப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அதை அவர்கள் அதிகாரம் படைத்தவர்கள் இல்லை. ஒருவேளை இந்த உலகத்தில் அவர்களுக்கு என்ன பண்ண உலக பிரகாரமான அதிகாரம் இருக்கலாம், ஆனால் நித்திய வாழ்வுக்கான அதிகாரமானது இல்லை. நித்திய வாழ்வுக்கான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குதுன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட ஒருவருக்கு மாத்திரமே இருக்குது. அன்ற இன்றைக்கு கிறிஸ்துவர்களாக இருக்கிற நாமும் அந்த அதிகாரத்தை உடையவர்களாக இருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், நம்ம விண்ணப்பிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது, ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது நம்ம கிறிஸ்து மூலமாக அதை நம்ம செலுத்துகிறோம். அப்போ அந்த அதிகாரமானது கிறிஸ்து மூலமாய் செலுத்தும் பொழுது நமக்கு எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ணுறாருன்னா நமக்கு அதை கொடுக்கிறவராக இருக்கிறார். மத்தேயு மன்னிக்கவும் லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினேழில் நாம் பார்க்கும் பொழுது, வேதத்தின் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாய் போவதை பார்க்கலும் வானம் பூமி ஒழிந்து போவது எளிதாக இருக்கும். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையானது அவ்வளோ ஒரு வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பு கூட என்ன பண்ணாதான் போகாது, அழிந்து போகாது. வானம் பூமி கூட மிக சுலபமாக அது அழிந்து போகும், ஒழிந்து போகும். ஆனால் கிறிஸ்துனுடைய அந்த எழுத்தினுடைய உறுப்பு கூட அது அழிந்து போகாதான். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த அதிகாரத்தில் நம்ம என்ன பண்ணணும், நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசுவானவர் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் அதிகாரம், மார்க் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்தபோது அவர்களைச் சுற்றி திரளான ஜனங்கள் நிற்கிறதையும் அவர்களோடு வேதபாரகர்கள் தர்க்கிக்கிறதையும் கண்டார். ஜனங்கள் எல்லாரும் அவரை கண்டவுடனே மிகவும் ஆச்சரியப்பட்டு ஓடி வந்து அவருக்கு வந்தனம் செய்தார்கள். அவர் வேதபாரகரை நோக்கி, நீங்கள் இவர்களோடு என்னத்தை குறித்து தர்க்கி தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகன் உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை என்னை எங்கே பிடித்தாலும் அவனை அலக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று. அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவியை அலக்கழித்து அவன் தரையில் விழுந்து நுரை தள்ளி புரண்டான்.
அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளோ காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தம் என்று சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். அவர் வீட்டில் பிரவேசித்து அவருடைய சீஷர்கள் அதை துரத்தி விட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த பொழுது அவர் வேதபாரகரை போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால் ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆக பிரியமானவர்களே, இந்த வாசித்து தானே இந்த நிகழ்வானது உங்களுக்கு நன்றாய் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு அவரோடு கூட இருந்ததான சீஷர்களால் அந்த பிசாசு போல, ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வல்லமை என்ன பண்ணுதுன்னா அந்த பிசாசை துரத்தி போட்டுச்சு. அப்போ இன்றைக்கு கிறிஸ்துனுடைய வல்லமை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நாம் அந்த சீஷர்களால் அது என்ன பண்ணல, அந்த பிசாசு போல. இன்றைக்கு நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா அதிகாரத்தை தவறாக உபயோகப்படுத்துபவர்களாக இருக்கிறோம். இல்லை அதிகாரத்தை எவ்விதமாக அதை ஆயத்தப்படுத்தி அதை கிறிஸ்துவன் மூலமாக நம்ம செய்யும் பொழுது அதற்கு எவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து அதிகாரம் என்பது வெறுமனே கத்தி எடுத்து வெ வெட்டுற விஷயம் கிடையாது. அதிகாரம் என்கிட்ட பட்டை இருக்குது, நான் எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் வெட்டிடுவேன்றது கிடையாது. மாறாக அந்த அதிகாரம் என் அதிகாரத்தை நாம் லாவகமான முறையிலே நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அப்போது இந்த ஜெபம் என்பது நம்ம ஜாக்கிரதையாக பண்ண வேண்டியதான விஷயம். அந்த ஜெபிக்கிறதான அந்த எண்ணங்கள் அது இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபதா உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாதென்றார். அப்போ இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து இங்கே அழுத்தமாக எங்கள் ஆண்டவராக இயேசுவான சொல்கிறார். அப்போ சீஷர்கள் ஒருவேளை பலவீனப்பட்டு போயிருக்கலாம். அவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவை சார்ந்து இவர்கள் தேவனை தேடக்கூடியதான அந்த முழு இருதயமானது இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ பிரியமானவர்களே, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட நம்மளால் ஒரு அதிகாரமுடையவர்களாக எதையுமே நம்ம செய்ய முடியல, நம்ம கேட்கிறது நமக்கு கிடைக்கலன்னா நம்ம இன்னும் அந்த ஜெபத்தில், அந்த உபவாசத்தில், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஒப்பு கொடுக்கணும்னு அர்த்தம். இன்னும் நிறைய நேரங்கள் நம்ம தேவனுக்காக செலவிட நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, பிரியமானவர்களே, கிறிஸ்துவுடைய வல்லமையானது அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அது கொடுக்கிறதா இருக்கிறது. அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டு முப்பத்தெட்டில் பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ இன்றைக்கு அதிகாரம் என்பது நாமத்தினாலே அப்படின்னா அவருடைய பெயராலே, அவருடைய வல்லமையினாலே, அவருடைய அதிகாரத்திலான அர்த்தம். நாமத்தினாலே ஒவ்வொருவரும் என்ன பண்ண, பாவ மன்னிப்புக்குன்னு ஞானஸ்நானம் பெற்று, அதிகாரம் எப்போ கிடைக்கும் நம்மளுக்கு? பாவ மன்னிப்புக்கென்று நாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தினால் அது கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி யோவான் பதினாலு பதினாலில் சொல்லப்படுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு நான் செய்வேன் என்றார். அப்போது கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, அந்த அதிகாரத்தினாலே நம்ம எதை கேட்டாலும் அவர் நம்மளுக்கு அதை கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த அதிகாரத்தினாலே நம்ம நடக்கிறதான அந்த அடையாளங்கள் அப்படின்னா மார்க்கு பதினாறு பதினேழில் நம்ம பார்க்கும் பொழுது, விசுவாசிகள் நடக்கும் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். அப்போ அன்றைக்கு கிறிஸ்து சீஷர்களுக்கு கொடுத்ததான அந்த வரம், பிசாசுகளை துரத்துவாங்க, நவமான பாஷைகளை பேசுவாங்க. சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் அப்படியாக அந்த வரத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவ்விதமான அதிகாரமுடையவர்களாக இருந்தார்கள். கிறிஸ்துவின் மூலமாக நாம் வேண்டிக் கொள்கிறதை தேவன் கொடுப்பார். யோவான் பதினாறு இருபத்தேழு இருபத்தாறுலாம் பார்க்கலாம். அந்த நாளிலே நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பிதாவை உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அப்போது நம்ம இயல்பாகவே நம்ம ஜெபிக்கிறதான அந்த எண்ணம், சீஷர்கள் என்ன பண்ணாங்க, கிறிஸ்து சென்று விட்ட பிறகாலே அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது கிறிஸ்துவின் மூலமாக அவர்கள் எல்லாமே பெற்றுக்கொண்டார்கள். அதே மாதிரி கிறிஸ்துவர்களாக இருக்கிற நாமும் கிறிஸ்து மூலமாக கேட்கும் பொழுது, அந்த அதிகாரத்தின் மூலமாக கேட்கும் பொழுது எல்லாமே நமக்கு கிடைக்குது. அப்போது இன்றைக்கு நிறைய பேர் சில விஷயங்களை குழ குழப்பிக் கொள்வார்கள். ஞானஸ்தானத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு முப்பத்தெட்டாவது வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு. ஆனால் அதற்கான ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னால், மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதில், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து என்று பார்க்கிறோம். அப்போ நாமத்தினாலே என்று சொன்னால் அதிகாரம், நாமத்திலே என்று சொன்னால் அது பெயர். அப்போ இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய அந்த அதிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை உணர வேண்டும். அந்த வல்லமையை நம்ம புரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கிறிஸ்து மூலமாக கேட்கிறதான எல்லாவற்றையும் தேவன் கொடுப்பார். ஆக பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கல, எனக்கு எல்லாமே போராட்டமாகுது, நான் எது கேட்குறதோ எனக்கு நிம்மதியாக இருக்க முடியல, என் வாழ்க்கையில் அனுதின போராட்டங்கள் அதிகமாக பெருகி கொண்டு இருக்கிறது என்று ஒருவேளை நாம் நினைப்போம் என்று சொன்னால், நாம் அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. இல்லை என்று சொன்னால் நமக்கு வளமில்லாத அதிகாரமானது நமக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு கிறிஸ்துவனிடத்தில், தேவனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள், உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது தேவன் எல்லாவற்றையும் கிறிஸ்து மூலமாய், அந்த அதிகாரத்தின் மூலமாய் அவர் சரி செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.